Hello all, welcome back everyone. நம்மளோட டைரக்டரேட் ஆஃப் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன்லேருந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, which is nothing but hall டிக்கெட்கான ஒரு அப்டேட் தான் அந்த ப்ரெஸ் ரிலீஸ். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மேல்நிலை முதலாம் ஆண்டு மற்றும் இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்வுகள் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஹால் டிக்கெட் உங்களுக்கு என்னையிலிருந்து இஷ்யூ பண்ணுறாங்க, நீங்கள் என்னையிலிருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அப்டேட் தான் இந்த ப்ரெஸ் ரிலீஸ். ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். தனி தேர்வர்கள் தேர்வு கூட நுழைவு சீட்டுகளை இணையதளம் மூலம் பதிவிறக்கம் செய்து கொள்ளுதல் தொடர்பான செய்தி குறிப்பு என்னன்னு சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். நடைபெறவுள்ள மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேல்நிலை முதலாம் ஆண்டு மற்றும் இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்வு எழுத விண்ணப்பித்த தனி தேர்வர்கள் தட்கல் உட்பட தங்களது தேர்வு கூட நுழைவு சீட்டுகளை பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பிற்பகல் முதல் D G E dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தின் மூலம் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அதாவது ப்ரைவேட் கேண்டிடேட்ஸ் இருக்கீங்க இல்லைங்களா, private candidates plus one plus two எக்ஸாம்ஸ்க்கு apply பண்ணியிருப்பீங்க இல்லைங்களா, நீங்கள் வந்து nineteenth February two thousand twenty four அன்னைக்கு ஆஃப்டர்நூனில் இருந்து உங்களோட ஹால் டிக்கெட்டை ஆன்லைனில் கொடுத்துருக்க வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ எப்படி டவுன்லோட் பண்ணணுன்ற அந்த ஃபார்மாலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். தனி தேர்வர்கள் D G E dot T N dot G O V dot in என்ற இணையதளத்திற்கு சென்று முதலில் ஹால் டிக்கெட் என்ற வாசகத்தினை கிளிக் செய்தால் தோன்றும் பக்கத்தில் உள்ள higher secondary first year second year March two thousand two twenty four private candidate hall ticket download என்ற வாசகத்தினை கிளிக் செய்து தோன்றும் பக்கத்தில் தங்களது விண்ணப்ப எண், அதாவது உங்களோட அப்ளிகேஷன் நம்பர் மற்றும் பிறந்த தேதியினை, அதாவது டேட் ஆஃப் பர்த் பதிவு செய்து அவர்களுடைய தேர்வு கூட நுழைவு சீட்டினை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அதாவது D G E dot T N dot G O V dot in அப்படிங்கிற வெப்சைட்குள்ளே போனீங்க அப்படின்னா ஹால் டிக்கெட் அப்படின்ற ஒரு பட்டன் உங்களுக்கு இருக்கும். அந்த ஹால் டிக்கெட்குள்ளே போயிட்டு higher secondary first year second year March two thousand twenty four private candidate hall ticket download அப்படின்ற லிங்க்குள்ளே போனீங்க அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷன் நம்பரும் டேட் ஆஃப் பர்த்தும் கொடுத்து நீங்கள் உங்களோட ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மேல்நிலை முதலாம் ஆண்டு ப்ளஸ் ஒன் அரியர் மற்றும் இரண்டாம் ஆண்டு ப்ளஸ் டூ பொதுத் தேர்வு எழுத உள்ள தனித் தேர்வர்களுக்கு இரண்டு தேர்வுகளுக்கும் சேர்த்து ஒரே தேர்வு கூட நுழைவு சீட்டு மட்டும் வழங்கப்படும். அதாவது ப்ரைவேட் கேண்டிடேட்ஸ்க்கு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ எக்ஸாம்ஸ்க்கு ரெண்டுக்கும் சேர்த்து உங்களுக்கு ஒரே ஹால் டிக்கெட்டாக ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டு எக்ஸாமுக்குமே உங்களுக்கு ஒரே ஹால் டிக்கெட் தான். ஓகேங்களா? மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேல்நிலை முதலாம் ஆண்டு இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்வுக்கான தேர்வு கால அட்டவணைகள், அதாவது டைம் டேபிள் வந்து உங்களுக்கு D G E dot T N dot G O V dot in அப்படின்ற வெப்சைட்டில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு தான் இந்த ப்ரெஸ் ரிலீஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எப்போ ஹால் டிக்கெட் கொடுக்குறாங்க அப்படின்னா nineteenth February two thousand twenty four ஆஃப்டர்நூன்லேருந்து நீங்கள் உங்களோட plus one plus two March two thousand twenty four public எக்ஸாம்க்கான hall டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அட் the same time நீங்கள் ரெகுலர் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் எந்த வெப்சைட்லேயும் உங்களோட ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ண முடியாது. உங்களோட ஹால் டிக்கெட் அந்தந்த ஸ்கூல் ஹெச்எம்ஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? நீங்கள் ப்ரைவேட்டாக எங்கேயும் போய் டவுன்லோட் பண்ண தேவையில்லை. அவங்கவுங்க ஸ்கூலோட ஹெச்எம்ஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க. இந்த press release mainly for private candidates only. ஓகேங்களா? ஸோ டென்த்துக்கான அப்டேட் எதுவும் இன்னும் வரலை. டென்த்துக்கான ஹால் டிக்கெட் அப்டேட் வந்ததுக்கப்புறம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம். Okay, keep வாட்சிங் for more useful videos. Thank you so much.